ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள ஒரு இயந்திரமானது அதன் விலையில் ஒவ்வொரு வருடமும் எட்டு சதவீதம் குறைகிறது எனில் இரண்டு வருடங்களுக்கு பின் அதன் விலை எனக்கு என்னவாக இருக்கும்? ஓகே, இப்ப தற்போது அதோட ரேட் எவ்வளவு இருக்கு? ஐம்பதாயிரம். தற்போது எவ்வளோ? ஐம்பது ஆயிரம். ஓகே, ஒவ்வொரு வருஷமும் என்ன ஆகுது? எட்டு சதவீதம் குறையுது. அப்படின்னா எட்டு சதவீதம் கண்டுபிடிச்சு மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்ப எட்டு சதவீதம் கண்டுபிடிப்போம். இதுல எட்டு சதவீதம் வரும்? ஒரு சதவீதம் ஐநூறு. அப்ப எட்டு சதவீதம் வரும்? நாலாயிரம். ஓகே, இப்ப என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். அப்ப கழிச்சா எவ்வளவு வரும்? நாற்பத்தி ஆறாயிரம். ஓகே, இது வந்து ஒரு வருடத்துக்கு பின்னாடி. ஓகேவா? தற்போது ஐம்பதாயிரம். அப்ப எட்டு பர்சன்ட் குறையுது அப்படின்னா நாலாயிரம் குறையும். அப்ப நாலாயிரம் குறைச்சா எவ்வளவு வரும்? நாற்பத்தி ஆறாயிரம் வரும். அப்ப ஒரு வருடம் முடிவு எவ்வளவு இருக்கும்? நாற்பத்தி ஆறாயிரம். அவங்க எத்தனை வருஷம் கேட்கறாங்க? ரெண்டு வருஷம். அப்ப திரும்ப என்ன பண்ணணும்? எட்டு சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஓகே, இதுல எட்டு சதவீதம் எவ்வளவு வரும் பாருங்க. ஓகே, ஒரு சதவீதம் எனக்கு எவ்வளோ? நானூத்தி அறுபது. அப்ப நானூத்தி அறுபது எட்டால பெருக்கணும், எவ்வளவு வரும்? நாற்பத்தி எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு ஜீரோ. அப்ப மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது. ஸோ இதை என்ன பண்ணும்? மைனஸ் தான் பண்ணும். அப்ப ஜீரோ இங்க ரெண்டு மூணு ரெண்டு நாலு. ஓகே, அப்ப இரண்டு ஆண்டுகளுக்கு பின் அந்த இயந்திரத்தின் விலை எவ்வளவு இருக்கும்? நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா இருக்கும். நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆன்சர் லாஸ்ட். ஸோ ஒவ்வொரு வருடமும் சதவீதம் கண்டுபிடிச்சு அவங்க குறைக்க சொன்னோம்னா குறைக்கணும், கூட்ட சொன்னோம்னா கூட்டணும். ஸோ நார்மலாக கூட்டு வட்டி மெத்தட் தான் இது. ஓகே, எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது, ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம்.